அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இவரிடம் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான பரீட்சைக்கான முன்னாய்த்த மீட்டலாக பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான சதவீதம் தொடர்பான வினா ஒன்றுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். வினாவை அவதானியுங்கள். சப்பாத்து உற்பத்தியாளர் சப்பாத்து சோடி ஒன்றை ரூபா 826க்கு விற்பனை செய்வதன் மூலம் 18 வீத லாபம் அடைகின்றார். இச்சப்பாத்து சோடியின் உற்பத்தி விலையை காண்க. முதலாவது வினா. இரண்டாவது வினா, இவ்வுற்பத்தியில் மூலப்பொருள் செலவு, உற்பத்தி கூலி என்பனவற்றின் விகிதம் 4:3 எனின் மூலப்பொருள் செலவையும் கூலியையும் காண்க, கணிக்க. மூன்றாவது வினா, மூலப்பொருளுக்கான வரி 20% கூலி 30% அதிகரித்தது எனின் சப்பாத்து சோடி ஒன்றின் புதிய உற்பத்தி விலை யாது? நான்காவது வினா, வழமையான 18% லாபத்தை பெறுவதற்கு சப்பாத்து சோடிகளை ரூபா 1000ற்கு விற்பதன் மூலம் பெற முடியும் என ஜனனி கூறினால் இக்கூற்று மெய்யானதா? காரணம் தருக. என்ன சொல்லியிருக்கண்டா, ஒரு சப்பாத்து உற்பத்தியாளர் உற்பத்தி செலவோட 18% லாபம் வைத்து ரூபா 826 ரூபாய்க்கு உற்பத்தியாளர் என்ன செய்யறா, சப்பாத்தை உற்பத்தி செய்து 18 வீத லாபம் வைத்து 826 ரூபாய்க்கு விற்கிறதால அந்த 18% லாபத்தை அடைகிறார். முதலாவது வினா கேட்டிருக்கு சப்பாத்தின் உற்பத்தி விலை. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கண்டா, இந்த உற்பத்தி செலவுல மூலப்பொருளுக்கான செலவும் கூலிக்கும் இடையிலான விகிதம் வந்து 4க்கு 3 சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்தால் மூலப்பொருளுக்கான செலவையும் கூலியையும் காண சொல்லியிருக்கணும். மூன்றாவது வினா என்ன சொல்லியிருக்காண்டா, மூலப்பொருளுக்கான வரி 20% அதிகரிக்கிற அதே நேரத்தில் கூலி வந்து 30% அதிகரிக்கலாம். அவ்வாறு அதிகரித்தால் சப்பாத்தின் புதிய விலையாதுன்னு கேட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்லியிருக்கண்டால், இந்த புதிய விலையில சப்பாத்தை 1000 ரூபாய்க்கு விற்கிறதால ஆரம்பத்தில் தீர்மானிக்கப்பட்ட அந்த 18% லாபத்தை அடையலாம்னு சொல்லி ஜனனி ஒரு கூற்று ஒன்றை சொல்றான். இந்த கூற்று மெய்யானதா, அதற்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்கு. அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, இதுக்குள்ள இருந்து எங்களை அந்த கணக்கு செய்யறதுக்கு தேவையான தரவை நாங்கள் ஒரு சுருக்கமாக எழுதிக்கொள்வோம். முதல்ல என்ன செய்ய போறோம்னா, சப்பாத்தின் விற்பனை விலை 826 ரூபா, அதை அப்படியே குறிப்போம். அந்த 826 ரூபாய்க்குள்ள என்ன இருக்குன்னா 18% லாபம் இருக்கு. ஆவை லாப சதவீதம் 18 குறிப்போம். அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்னா, மூலப்பொருளுக்கும் கூலிக்கும் இடையிலான விகிதம் சொல்லியிருக்கு 4:3 கண்டு, அதையும் குறிப்போம். இனி முதலாவது வினாவுக்கு வருவோம். முதலாவது வினா என்ன கேட்டிருக்கண்டா, இந்த சப்பாத்தின் உற்பத்தி விலையாதுன்னு கேட்டிருக்கு. அப்போ 826 ரூபாய்க்குள்ள என்ன இருக்குண்டா பிள்ளைகள் 18% லாபம் சேர்க்கப்பட்டிருக்கு. அதை 100 ரூபா பொருளுடைய உற்பத்தி விலையா இருந்தால் 18% லாபத்தோட அந்த பொருளுக்கான விற்பனை விலை என்னவா இருக்க போது 118 ரூபாயாக இருக்கும். அதாவது 118 ரூபாய்க்குரிய விலை தான் 826 ரூபா. ஆகவே 100 ரூபாய் என்னவா இருக்கும்? உற்பத்தி செலவாக இருக்கும். இப்போ சப்பாத்தின உற்பத்தி விலையை காணணும்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம்? 826 தர 118 100 எழுதுவோம். இந்த 826 118 வகுத்தீங்கண்டா பிள்ளைகள் என்ன வருமெண்டா 7 முறை. அந்த 7ஆல் 100 பெருக்கினீங்கண்டா 700 ரூபா. அந்த 700 ரூபா தான் என்ன இருக்க போகுது? சப்பாத்தின் உற்பத்தி விலையா இருக்கு. 826க்குள்ள என்ன இருக்கு? 18% லாபம் இருக்குது. அப்போ நாங்கள் 118ஆல் 826 வகுத்து என்ன செய்ய போகிறோம்? 100ஆல் பிரிக்கணும்டா அந்த சப்பாத்தின் உற்பத்தி விலையை காணலாம். இப்போ முதலாவது வினாவுக்கு நாங்கள் விடி எழுதியிருக்கிறோம். சரிதானே? ரைட். ரெண்டாவது வினா என்ன சொல்லியிருக்காண்டால் இந்த மூலப்பொருளுக்கும் கூலிக்கும் இடையிலான விகிதம் சொல்லப்பட்டிருக்கு. 4 3 இருந்தால் மூலப்பொருளுக்கான செலவு எவ்வளோ, கூலிக்கானது செலவு எவ்வளோன்னு சொல்லி தனித்தனியாக காணணும். அப்போ நாங்கள் முதல் மூலப்பொருளுக்கான செலவை காணுவோம். இந்த 700 ரூபாய் என்ன செய்யணும்டா 4க்கு 3 பிரிச்சிருக்கிறோம். அப்போ மூலப்பொருளுக்கு 4 பங்கும் கூலிக்கு 3 பங்கும் இருக்கு. இப்போ மொத்தம் அந்த 7இல் 4 பங்கு மூலப்பொருளுக்கான செலவாக இருக்கும். ஆகவே இந்த 700 அதில் என்னவா இருக்க போது 7ஆ பிரித்து 4 பங்கு மூலப்பொருளுக்கான செலவாக இருக்கும். ஆகவே ரூபா 700 என்ன செய்ய போகிறோம் என்றால் 7இல் 4ஆல் பெருக்குவோம். நீ 7ஆல் இந்த 700 வகுத்தீங்கன்னு சொன்னா பிள்ளை என்ன வரும்? 700க்குள்ள 7 எத்தனை முறை? 100 முறை. இனி 100ஆல் என்ன செய்ய போகிறீங்கன்னா 4 பெருக்கினீங்கன்றால் எவ்வளோ வரப்போது? 400 ரூபாயாக இருக்கும். அதாவது மூலப்பொருளுக்கான செலவு எவ்வளோ இருக்க போதென்றால் இந்த 700ல 7ஆ பிரித்து 4 பங்கு, அந்த 4 பங்கு எவ்வளோண்டா 400 ரூபாய். அடுத்து என்ன செய்யணும் பிள்ளை? கூலி எவ்வளோ காணணும். அந்த கூலியை காணணும்டா அதுவும் என்னவா இருக்க போது? இந்த உற்பத்தி செலவில் 3 பங்கு, 7இல் 3 பங்கு கூலியாக இருக்க போது. ஆகவே உற்பத்திக்கான செலவு எவ்வளோ? 700 ரூபா. இந்த 700ல என்ன செய்ய போகிறோம்டா 7ஆ பிரித்து 3 பங்கை காண போகிறோம். இந்த 700 7ஆல் ஊற்றிங்கன்னா 100 முறை, 100ஆல் 3 பெருக்கினீங்கன்னா அவ்வளோ பிள்ளைகள் கூலி வந்து 300 ரூபா. இப்போ நாங்கள் என்ன செய்யிட்டோம்? ரெண்டாவது வினாவுக்கு விடி எழுதியிருக்கிறோம். என்ன? இந்த மூலப்பொருளுக்கும் கூலிக்கும் இடையிலான விகிதம் 4 3க்காக இருந்தால் நாங்கள் உற்பத்தி செலவு சப்பாத்தின் உற்பத்தி செலவு 700 கண்டிருக்கிறோம். அப்போ 700ல இந்த மூலப்பொருளுக்கான செலவு எவ்வளோ? 400 ரூபா. கூலிக்கு எவ்வளோ வருது பிள்ளை? 300 ரூபா. அடுத்த மூன்றாவது வினா என்ன கேட்டிருக்கின்றால் இந்த மூலப்பொருளுக்கான செலவு வந்து வரி, அதான் வரி 20% அதிகரிக்கிற அதே நேரத்தில் கூலி வந்து 30% அதிகரிக்குதாம். அப்போ மூலப்பொருளுக்கான செலவும் கூட போது, கூலியும் கூட போகுது. அப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்ய போகிறோம்டா மூலப்பொருளுக்கான புதிய செலவு எவ்வளோன்னு காணுவோம். ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்தது? 400 ரூபாய் இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்க போதுன்னா அந்த 100 ரூபா மூலப்பொருளாக இருந்தால் 20% அதிகரிப்பில் எவ்வளோ இருக்க போது? 120 இருக்க போது. ஆரம்பத்தில் இருந்த பொருளில் விலை மூலப்பொருள் 400. ஆகவே 400 தர 100 இருந்தது, இப்போ என்ன செய்ய போகுது? 120 அதிகரிக்க போகுது. அப்போ 400 ரூபா தர 100இல் 120 எழுத போகிறோம். இந்த 400 100ஆல் வகுத்தீங்கன்னா பிள்ளை 4 முறை. இனி 4ஆல் 120 பெருக்கணும். 120 4ஆல் பெருக்கிறீங்கன்னா 4 12 48. ஆகவே மூலப்பொருளுக்கான புதிய செலவு விழா 480 ரூபா. மூலப்பொருளுக்கான புதிய செலவு விழா 480 ரூபா. அடுத்து என்ன செய்ய போகுது? கூலி வந்து 30% அதிகரிக்க போகுது. ஆரம்பத்தில் இருந்த கூலி எவ்வளவு இல்லையா? 300 ரூபா. இப்போ 30% அதிகரிக்க போகுது. 100 இருந்தால் இப்போ எவ்வளோ அதிகரிக்க போகுது? 130 இருக்க போகுது. ஆகவே கூலி என்ன இருக்க போகுது? 300 தர 100 இருந்தது 30% அதிகரிப்பண்டா 130. 300 தர 100இல் 130. நீ 100ஆல 300 வகுத்தீங்கண்டா பிள்ளைகள் 3 முறை. நீ 3ஆல் என்ன செய்ய போறீங்கன்னு 130 பெருக்க போறீங்க. 130 3ஆல் பெருக்கினீங்கண்டா 13 39. ஆகவே பின்னுக்கு ஒரு பூஜ்ஜியம். அவை கூலி எவ்வளோ இருக்க போகுதுன்னா 390 ரூபாயாக இருக்கும். அப்போ புதிய கூலி எவ்வளவு இருக்க போது? 390 ரூபாய். இனி நாலாவது வினா என்ன காணணும்னு சொன்னால் சப்பாத்தின புதிய விலையை காணணும். அப்போ புதிய விலை என்றால் மூலப்பொருளுக்கான இப்போ புதிய செலவு எவ்வளோ இருக்கு? 480. கூலி வந்து எவ்வளோ இருக்கு? 390 இருக்கு. ஆகவே ரெண்டையும் கூட்டி விட்ட வேண்டாம் சப்பாத்தின் புதிய விலை வரும். அப்போ சப்பாத்தின் புதிய விலை எவ்வளோ விலையில்? 480 விட 390 கூட்ட போறீங்க. அப்போ 480ஓட 390 கூட்டினீங்கண்டா எவ்வளோ வரும்? 870 ரூபாய் இருக்கும். அப்போ சப்பாத்தின் புதிய விலை எவ்வளோ? 870 ரூபாய். அடுத்து என்ன சொல்லியிருக்கண்டால் இந்த சப்பாத்தை 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறதால ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று 18% லாபம் அடையலாம்னு சொல்லி ஜனனி என்ற ஒரு பிள்ளை ஒரு கூற்றை முன்வைக்கிறார். அந்த கூற்று உண்மையானதா, அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, இந்த 870 ரூபா சப்பாத்தின் புதிய விலை, இந்த புதிய விலைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 18% லாபம் சேர்த்து விலையை காண போகிறோம். அப்போ சப்பாத்தின் விற்பனை விலையை காணுவோம். சப்பாத்தின் விற்பனை விலை எப்படி இருக்க போது? 100 ரூபாய் இருந்தால் 118 இருக்கணும். இப்போ சப்பாத்தின் புதிய விலை 870 இருக்குது. 100 ரூபாய் இருந்தால் 170, அதான் லாபத்தோட விற்பனை விலை குறிக்கணும் வேண்டாம். 870 தர 100 118. இனி என்ன செய்ய போகிறோம்? இந்த 870 118 பெருக்கி 100ஆல் வகுக்க போகிறோம். அப்படி வகுத்தமண்டா பிள்ளைகள் சப்பாத்தின் விற்பனை விலை, அதான் என்ன விலைக்கு விற்றால் அந்த 18% லாபம் அடைவோம்னு சொன்னால் இதை நாங்கள் வகுத்தோம்னு சொன்னால், அதாவது 870 118 பெருக்கி 100ஆல் வகுத்தீங்கன்றால் 1026 ரூபா 60 சதமாக இருக்கும். இந்த விலை என்னவா இருக்க போகுதுன்றால் அந்த ஜனனி கூறின விலையை விட 26 ரூபா 60 சதம் அதிகமாக இருக்குது. ஆகவே 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறதால என்ன செய்யலாது, அந்த ஆரம்பத்தில் திட்டமிட்ட கூட 18% லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவருடைய கூற்று என்னவா இருக்கும்? பொய்யானது. இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் இல்லை என்று கொடுத்து போட்டு நீங்கள் 1000 ரூபா சிறிது ரூபா 1026 ரூபா 60 சதத்திலும் என்று எழுதினீங்கன்றால் போதுமானதாக இருக்கு. இப்போ திரும்ப சொல்கிறோம் பிள்ளைகள், இந்த பொருளில் விற்பனை விலை 826 ரூபா சுருக்கமாக குறித்துக் கொள்வோம். லாப சதவீதம் 18 குறிக்கிறோம். மூலப்பொருளுக்கும் கூலிக்கான செலவு 4 3 கண்டு தந்திருக்கு. சப்பாத்தின் உற்பத்தி விலை கேட்டிருக்கு. 826 ரூபாய்க்கு விற்பனை செய்யறதால 18% லாபம் என்றால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 826 118 வகுத்து 100ஆல் பெருக்கிறோம். அப்படி பெருக்கிறோம்டா என்ன வர போகுதுண்டா? சப்பாத்தின் உற்பத்தி விலை வரும் 700. அந்த 700 ரூபாய்க்குள்ள 4க்கு 3 என்ற விகிதத்தில் மூலப்பொருளுக்கான செலவும் கூலியும் இருக்கு. ஆகவே மொத்தம் 7ஆ பிரித்து 4 பங்கு மூலப்பொருளுக்கான செலவு. ஆகவே உற்பத்தி செலவின் 7ல் 4 பங்கு மூலப்பொருளுக்கான செலவு. மூலப்பொருளுக்கான செலவு எவ்வளோ வரப்போகுதுன்றால் இந்த 700 7ல் 4ஆல் பெருக்கினீங்கன்னு சொன்னால் 400 ரூபா வருது. அதே போல் கூலி என்னவா இருக்க போது 7ஆ பிரித்து 3 பங்கு. ஆகவே 700 7ஆ பிரித்து 3 பங்கு 300 ரூபா. இனி என்ன சொல்ல போயினோம்னு சொன்னால் இந்த மூலப்பொருளுக்கான செலவு வரி 20% அதிகரிக்கிற அதே நேரத்தில் கூலி 30% அதிகரிக்குது என்றால் மூலப்பொருளுக்கான புதிய செலவு காண்றோம். ஆரம்பத்தில் 400 ரூபாய் இருந்தது, இப்போ 100 ரூபாய் இருந்தது என்னவா இருக்கு? 20% அதிகரிக்க போது. ஆகவே 400 தர 100 120 என்று எழுதுகிறோம். 100ஆல் 400 வகுத்து 120ஆல் பெருக்க போகிறோம். பெருக்கினீங்கன்னா மூலப்பொருளுக்கான புதிய செலவு 480 ரூபா. அவ்வாறே கூலி 300 ரூபாய் இருந்தது, இப்போ 30% அதிகரிப்பு. ஆகவே 300 தர 100 130, அதை சுருக்கினீங்கன்னா 390. சப்பாத்தின் புதிய விலை எவ்வளோ வருதுண்டா அந்த 480ஓட 390 கூட்ட போகிறீங்க உள்ளே. அப்படி கூட்டினீங்கன்றால் 870 ரூபா. ஆகவே அந்த 870 ரூபாயை ஆரம்பத்தில் இருந்த 18% லாபம் பெறணுமெண்டா என்ன விலைக்கு விற்கணுமெண்டா 870 தர 100 118, அதை சுருக்கினீங்கன்றால் 1026 ரூபா 60 சதம். 1026 ரூபா 60 சதத்துக்கு விற்றால் முன்னர் குறிக்கப்பட்ட அதே லாப சதவீதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஜனனி என்ன சொல்றாண்டா, 1000 ரூபாய்க்கு விற்கிறதால இந்த 18% லாபத்தை பெறலாம்னு சொல்றா. அவருடைய கூற்று பொய்யானது. காரணம் என்னென்றால் 1000 ரூபா சிறிது 1026 ரூபா 60 சதத்திலும். எனவே இவ்வாறு வினாக்களுக்கு விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் பிள்ளை நீங்கள் பரீட்சையில் இலகுவாக 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற இவ்விதமாக பயிற்சிகளை செய்வதன் ஊடாக சிறந்த பெறுபேறுகளை பெற வாழ்த்துவதோடு மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.